பகலில் ஐடி நிறுவனங்களில் பணிபுரியும் இன்ஜினியர்கள் இரவில் டாக்ஸி ஓட்டுவதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியிருக்கிறது. இதுதான் இப்போது பெங்களூருவில் நடந்து கொண்டிருக்கிறது. பெங்களூருவில் பல சாஃப்ட்வேர் இன்ஜினியர்கள் நாள் முழுவதும் லேப்டாப்பை பார்த்து வேலை செய்து இரவு நேரங்களில் ஓலா, ஊபர், நம்ம யாத்ரி போன்ற ஆப்களில் டாக்ஸி ஓட்டுகின்றனர். ஆனால் இது வெறும் பணத்துக்காக மட்டுமல்ல, பலர் தங்கள் தனிமையை போக்கவும் டாக்ஸி ஓட்டுகிறார்கள். அலுப்பான ஆபீஸ் வாழ்க்கையிலிருந்து சிறிய இடைவெளி பெறவும் அவர்கள் இந்த வழியை தேர்ந்தெடுத்திருக்கின்றனர். விஜயவாடாவைச் சேர்ந்த இருபத்தேழு வயதாகும் அபினவ் ரவீந்திரன் தற்போது பெங்களூருவில் சாஃப்ட்வேர் டெஸ்டராக பணியாற்றுகிறார். அவர் தனிமை, பணியழுத்தம், மனச்சோர்வு ஆகியவற்றை போக்க இரவில் கார் ஓட்ட முடிவு செய்திருக்கிறார். ஒரு டிரைவர் ஆங்கிலத்தில் பேசி ஐபோனில் நெட்ஃபிளிக்ஸ் பார்த்தபடி வாகனம் ஓட்டுவது பலருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. வாரத்தில் இரண்டு நாட்கள் மட்டும் கார் டாக்ஸி ஓட்டுவதன் மூலம் அவர்களுக்கு ரூ ஏழாயிரம் முதல் ரூ எட்டாயிரம் வரை சம்பாதிக்கிறார்கள். அதனை வார இறுதி நாட்களில் பார்ட்டி செலவுகளுக்கு பயன்படுத்துவதாக தெரிவிக்கின்றனர்.